மதுரகவி ஆழ்வார் வரலாறு. வைணவ நெறியை பின்பற்றி பக்தியை வளர்த்த 12 ஆழ்வார்களில் 6வது இடத்தில் வைத்து போற்றக்கூடியவர் தான் மதுரகவி ஆழ்வார். இவர் துவாபர யுகத்தின் இறுதி பகுதியில் ஈஸ்வர வருஷம் சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரத்தில் கருட பகவானின் அம்சமாக அவதாரம் செய்தார். இவர் திருக்கோளூர் என்ற ஊரில் அவதாரம் செய்தார். இவர் சின்ன வயசுலேயே தேன் போன்ற இனிமையான கவிதைகளை பாடிட்டு வந்ததுனால இவருக்கு மதுரகவி ஆழ்வார் அப்படின்னு பேர். வயதில் மூத்தவரான இவர் 16 வயது பாலகனான நம்மாழ்வாரை குருவாக ஏற்றுக்கொண்டார். பல தேசங்கள் சென்று தெய்வ வழிபாடு செய்து வந்த போதும் பெருமாளை பற்றி ஒரு பாடல்கள் கூட பாடியதில்லை மதுரகவி ஆழ்வார். ஆனால் குருவாக ஏற்றுக்கொண்ட பிறகு நம்மாழ்வாரை புகழ்ந்து 11 பாடல்கள் பாடியிருக்கிறார். நம்மாழ்வாரோ உண்ணும் சோறும் தின்னும் வெற்றிலையும் பருகும் நீரும் எல்லாமே கண்ணன் தான் அப்படின்னு பாடினார். ஆனால் குருவான நம்மாழ்வாரை புகழ்ந்து இவர் எப்படி பாடியிருக்காருன்னா எல்லாமே குரு தான் அப்படிங்கிற மாதிரி பாடியிருக்காரு. அவருடைய காலத்திற்கு பிறகு அவருடைய உருவத்தை பொறித்து திருக்குறுங்கூர் என்ற இடத்தில் பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்து வந்தார். அவருடைய உற்சவங்களையும் சிறப்பாக நடத்தி வந்தார்.